வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி நாற்பத்தி அஞ்சரை சென்ட்டுங்க. நாற்பத்தி அஞ்சரை சென்ட். இது எங்கே இருக்குன்னா தான் கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோவில் பாளையம்ங்க. கோவில் பாளையத்துலேருந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு மூணு கிலோமீட்டரில் இருக்குதுங்க. கோழி கோயில்பாளையம் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா, பஸ் ஸ்டாப் வந்தால் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்குள்ளேயே இந்த பூமி இருக்குதுங்க. நாற்பத்தி அஞ்சரை சென்ட்டு, சென்ட்டு ஒன்று முப்பது சொல்கிறாருங்க. இதில் ஒரு நாள் தண்ணி இருக்குதுங்க. ஷேரு ஒரு நாள் தண்ணி பாய்ச்சிக்கலாமுங்க. சுற்றி வர ஃபினிஷிங்கு, கம்பி வேலி, கேட்டு, பாதுகாப்பான ஏரியாங்க. காடு ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடுங்க, மண்ணே கிடையாதுங்க. பாருங்கள், வீடியோவில் காட்டுறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு. காட்டில் அப்படியே ரோட்லேயே வந்து ரோட்லேயே உள்ளே போய்க்கலாமுங்க. சொல்லும் விலை ஒன்று முப்பதுங்க, நெகாசிபிள் ஆகும். நாற்பத்தி அஞ்சரை சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த பூமிங்க. கேட் போட்டு ஜம்முன்னு வச்சுருக்கிறாரு. நாற்பத்தி நாற்பது மரம் தென்னை மரம் காப்பில் இருக்குதுங்க. பாருங்கள், இதுதான் பூமி. கேட்டோடு வந்துருங்க. கிழக்கு சைடுங்க. கோயில்பாளையத்துலேருந்து மேற்கு சைடு இல்லைங்க, கிழக்கு சைடு வந்தீங்கன்னா கோயில்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிழக்கு எடுத்துட்டிங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டரில் இந்த பூமி வருதுங்க. நல்ல பிட்டு. யாராவது கான்டாக்ட் பண்ணுங்கள், யாராவது தேவைப்பட்டால். டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.